உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கோலாகலமாக நடைபெற்றது. போட்டியை துணை முதல்வர் உதயநிதி தொடங்கி வைத்தார். அவருடன் போட்டியை பார்க்க அவரது மகன் இன்பநிதியும் உடன் வந்திருந்தார். அமைச்சர்கள் மூர்த்தி, பழனிவேல் தியாகராஜன் போன்றவர்கள் துணை முதல்வர் உதயநிதிக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். அமைச்சர் மூர்த்தி உதயநிதிக்கு விழாக்குழு சார்பில் பொன்னாடை போர்த்திய போது இன்பநிதிக்கும் பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தினார். அதுபோல அமைச்சர் மூர்த்தி எடுத்துக்கொண்ட விழா பேட்ஜை தனது சட்டைப்பையில் குத்திக் கொண்ட உதயநிதி மற்றொரு பேட்ஜை வாங்கி தனது மகன் இன்பநிதிக்கும் பனியனில் அவரே ஆசையாக குத்தி மகிழ்ந்தார். உதயநிதியும் இன்பநிதியும் அருகருகே அமர்ந்து போட்டியை கண்டுகளித்ததோடு அவ்வப்போது போட்டியில் நடந்த சுவாரஸ்யங்களை குதூகலமாக பேசி சிரித்துக் கொண்டனர். இருவரும் வாடிவாசல் பகுதிகளில் ட்ரோனை இயக்கி ஜல்லிக்கட்டு காட்சிகளை ரசித்து பார்த்தனர். இன்பநிதியுடன் அவரது நெருங்கிய நண்பர்கள் நான்கு பேரும் வந்திருந்தனர். அந்த நண்பர்களும் மேடையில் உதயநிதி, இன்பநிதி அருகே அமர்ந்து போட்டியை கண்டு ரசித்தனர். ஜல்லிக்கட்டு விழா நிகழ்ச்சியில் துணை முதல்வர் உதயநிதியிடம் பவ்யம் காட்டிய அரசு அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் அதே பவ்யம் மரியாதையை இன்பநிதியிடம் காட்டினர். ஏற்கனவே சமீப காலமாக சில திமுக கட்சி நிகழ்ச்சிகள், பொது நிகழ்ச்சிகளில் தந்தை உதயநிதியுடன் இன்பநிதி தலை காட்டி வருகிறார். இன்பநிதியை கட்சியின் அடுத்த தலைமுறையாக அரசியலில் ஈடுபடுவதற்கான வெள்ளோட்டமாகவே உதயநிதி மகனை சமீப காலமாக இதுபோன்ற பொதுவெளி நிகழ்ச்சிகளில் அழைத்து வருவதாக திமுக நிர்வாகிகள் வட்டாரத்தில் ஆதரவும் அரசியல் வட்டாரத்தில் விமர்சனமும் எழுந்து வருகிறது. மேலும் அரசியலில் ஈடுபடுவதற்கு முன் மகன் இன்பநிதியை முதற்கட்டமாக கட்சி நிர்வாகிகளிடமும் அறிமுகப்படுத்துவதற்காகவும் உதயநிதி தன்னுடன் அழைத்து வருவதாக கட்சி நிர்வாகிகள் கூறுகின்றனர். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு வந்திருந்த உதயநிதி, இன்பநிதி ஒன்றாக விழா மேடையில் சேர்ந்திருந்த புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் திமுகவில் அடுத்த தலைமுறை உதயம் என பதிவிட்டு வருகின்றனர். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் இன்பநிதி வருகை திமுகவில் மட்டுமல்லாது அரசியல் வட்டாரத்தில் கவனம் பெற ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் இன்பநிதியின் நண்பர்கள் அமர்வதற்காக மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா எழுந்து நின்றதாக புகைப்படங்களும் வீடியோக்களும் சமூக வலைதளத்தில் வெளியானது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என எதிர்க்கட்சியினர் இந்த புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் பக்கத்தில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் தனது பதிவில், மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை காண தனது மகன் இன்பநிதி மற்றும் அவரது நண்பர்களுடன் சென்றிருக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஜல்லிக்கட்டு விழா மேடையில் தனது மகனின் நண்பர்களை அமர வைப்பதற்காக நாற்காலியில் அமர்ந்திருந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா அவர்களை மேடையில் இருந்து அகற்றியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. துணை முதலமைச்சர் மகனின் நண்பர்களுக்காக பெண் மாவட்ட ஆட்சியரை நாற்காலியை விட்டு எழுந்திருக்க செய்வது தமிழகத்தின் இருண்ட காலமான திமுகவின் இரண்டாயிரத்து ஆறிலிருந்து இரண்டாயிரத்து பதினொன்று ஆட்சி காலத்தை விட மோசமான அதிகார துஷ்பிரயோகம். முதலமைச்சர் குடும்பத்துக்கு சேவகம் செய்வதற்காகவே இருக்கும் அமைச்சர்கள் மேடையில் இருக்கையில் பெண் அரசு அதிகாரியை ஏன் அவமானப்படுத்துகிறீர்கள்? துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தல் முடிவுகளும் அதற்கு பின் வந்த பத்து ஆண்டுகளும் நினைவிருக்கட்டும். இந்த மன்னராட்சி மனநிலைக்கு தமிழக மக்கள் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவு கட்டுவார்கள் என பதிவிட்டுள்ளார். ஜல்லிக்கட்டு போட்டியில் பறையர் சமூகம் புறக்கணிக்கப்படுவதாக செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக அமைச்சர் மூர்த்தி கடுப்பாகி பேட்டியளித்த நிகழ்வு அரங்கேறியுள்ளது.